சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமாவை விட்டே போயிருப்பார் ஒருவேளை இந்த 50,000 ரூபாய் இல்லனா. கவனமா கேளுங்க. ரஜினி அவர் இன்னைக்கு கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு தலைவர். ஆனா அவர் சிவாஜிராவா ஒரு பஸ் கண்டக்டரா இருந்தபோது இவருக்காக தன்னோட 2 வருஷ சம்பளத்தையும் தங்கச் சங்கிலியையும் வித்த ஒரு மனுஷன் இருக்கார். ஆமாங்க, இன்னைக்கு நாம் எல்லாம் கொண்டாடும் சூப்பர் ஸ்டார் நடிக்கிறதுக்காக சென்னை கிளம்பும்போது அவரோட கையில ஒரு ரூபா கூட இல்ல. அப்போ அவருக்கு ஒரு உறுதி தேவைப்பட்டுச்சு. யாருன்னு பார்த்தா அவர் கூடவே பெங்களூர் பஸ்ல டிரைவரா வேலை பார்த்த ராஜ் பகதூர். எல்லாரும் கேலி பண்ணி சினிமா எல்லாம் வேணாம்னு சொன்னப்போ நீ கண்டிப்பா பெரிய ஆளா வருவேன்னு சொல்லி தன்னோட சேமிப்பு முழுவதையும் கொடுத்த ஒரே நண்பர். அப்போ இருந்த மதிப்பில் அது 50,000 ரூபாய்க்கும் அதிகம். அந்த பணம் தான் ரஜினிய சென்னைக்கு கூட்டிட்டு வந்து நடிப்பு பயிற்சி வகுப்புல சேர்த்தது. அந்த தங்கச்சங்கிலி இல்லன்னா இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்ங்கிற வரலாறே இல்ல. இன்னைக்கும் ரஜினி எப்போ மேடை ஏறினாலும் அந்த நண்பர் ராஜ் பகதூர் பேரை சொல்லாம பேச்ச முடிச்சதே இல்ல. உண்மையான நன்றி மறவாத நட்புனா இதுதான். ஒரு பக்கம் இவருடைய ஆரம்ப கால நட்பு, இன்னொரு பக்கம் இப்போ பாருங்க, சினிமாலேயே இவருக்கு போட்டியாளரா பார்க்கப்பட்ட உலகநாயகன் கமல்ஹாசன். தலைவர் 173 படத்தையே கமல் சார் தான் தயாரிக்க போறாராம். அடடா, இவங்க ரெண்டு பேரோட நட்பும் 50 வருஷம் தாண்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தோள் கொடுக்கறாங்க. அது முள்ளும் மலரும் படத்தோட ஃபைனான்சரா இருக்கட்டும், தசாவதாரம் படத்தோட பாராட்டு விழாவா இருக்கட்டும், கமல் சார் ரஜினிக்கு பின்னாடி நின்றிருக்கார். அதே போல ரஜினி கமல் சாரின் படங்களுக்கு ஆலோசகரா இருந்திருக்கார். உலகநாயகன் ஒரு பக்கம், ராஜ் பகதூர் மறுபக்கம். ரஜினியின் அசல் சூப்பர் ஸ்டார் பட்டம் இந்த நட்பால தான் வந்தது. பணம் புகழ் எல்லாம் வரும் போகும். ஆனா இந்த மாதிரி ஒரு உண்மையான நட்பு, அதுதான் வாழ்க்கையோட மிகப்பெரிய சொத்து. வரும் தலைவர் 173 படம் இவங்க ரெண்டு பேரோட நட்புக்கு ஒரு பெரிய சாட்சியா இருக்கும்னு நம்புவோம். உங்க வாழ்க்கையில உங்களுக்காக தங்கச்சங்கிலியை விற்க துணிஞ்ச அப்படி ஒரு ராஜ் பகதூர் நண்பர் இருக்காரா? உங்க ஃப்ரெண்டோட பேரை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிமிஷம் இதே நட்பு உங்களுக்கும் தொடரும்.